நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலைல தான் அவரை நான் கூப்பிட்டேன். ஏன்னா நேற்று நைட் வரைக்கும் அவுட் அப்படி இப்படின்னு வேலை போயிட்டே இருந்தது. எல்லாருமே almost last minute invites, but expect பண்ணி கூப்பிட்டு அத்தனை பேருமே வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு வேணும். ஏன்னா எல்லாருமே மண்டே மார்னிங் வீக்கெண்ட் முடிச்சுட்டு வரப்போ எல்லா வேலைகளும் நிறையா கூஞ்சு தான் இருக்கும். எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி எங்களுக்காக வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So I try to keep it as short as short as possible. So first, இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனது it's all because of Mahesh. மகேஷோட பேஷனோட reflection தான் இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ நம்ம நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் வரப்போ இந்த சினிமாவில் நிறைய பேர் பேஷனேட்டாக இருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் பக்கத்துல இருந்து வெற்றியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மனுஷன். நான் இன்னைக்கு காலைல கூட பிரசாத் லேப்ல உட்காந்து நான் நான் நேற்று நைட்டே அவருக்கு தெரியும் எல்லா வேலையும் முடிஞ்சு ஜம்முன்னு வாங்க நாளைக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். காலைல ஏன்னு சொன்னே ஃபோன் பண்ணிட்டாரு. மொதல் வேலை நீங்க அமைதியா வாங்க, நீங்க நீங்க ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் வச்சேன். ஸோ அதுதான் அவரோட பேஷன். அவரோட பேஷனோட முழு ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஆல்பம். இந்த ஆல்பம் அதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை இது ஒரு ரிஸ்கா ரிஸ்கான ஃபேக்டரா பார்க்காம இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தாரு. ஏன்னா நான் என்ன சொன்னா, நீங்க ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க, நான் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஆல்பம் சாங் பண்றோம் அப்படின்னா அதுல ஒரு கதையை வெளிப்படுத்தினாதான் நீங்க எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றீங்கன்னு தெரியும், நான் எப்படி டைரக்ட் பண்றேன்னு தெரியும். ஸோ அதுக்காக நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னே அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவரை நான் படுத்தாத பாடு இல்லை. Because இப்போ பாட்டு நீங்க பார்த்துட்டீங்க, ஃபுட்டேஜா செவன் மினிட்ஸ் இருக்கும். பட் நாங்கள் ஷூட் பண்ணது ஒன்றரை நாள். அதுல ஒரு ஹாஃப் டே வெறும் டான்ஸ் தான். ஒரு நாள்ல நாங்கள் நாலு லொகேஷன் ஷூட் பண்ணோம். ஸோ அப்போ ஆர்டிஸ்ட் கோஆபரேஷன் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் மகேஷ் எல்லா ஷாட்லயும் இருக்காரு. இப்போ அபிக்கு ஐ ஐ ஹேட் ஒரு சின்ன பிரேக் அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். பட் மகேஷ்க்கு வேற வழியே இல்லை. இப்போ அபிக்கு பிரேக் கொடுக்குற டைம்ல அவர் வச்சு நான் அவர் தனியாக ஷூட் பண்ற ஷூட்லாம் போர்ஷன்ஸ்லாம் ஷூட் பண்ணும். ஆல்மோஸ்ட் ஒரு twenty four hours non stop and is an actor. இப்போ பிஹைண்ட் the screen நம்ம ஒர்க் பண்ணிடலாம், ஏன்னா நம்ம மூஞ்சி வரப்போறது இல்லை, நமக்கு பாடி தான் வேலை செய்ய போகுது. அவருக்கு ஃபேஸ் வரப்போகுது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வித்தவுட் தூக்கம் அவர் ஒர்க் பண்ணாரு. அவர் எங்கேயாவது ஒரு பாயிண்ட்ல அவர் so and is a very responsible person too. மதுன்ற ஒரு ப்ரொடியூசர், கார்த்திக்ன்ற ஒரு ப்ரொடியூசர் அவர் நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கொஞ்சம் கம்ஃபர்ட், நான் கம்ஃபர்டபுளா இல்லை இன்னொரு நாள் ஷூட் பண்ணலாமாடா அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா ஆப்வியஸா அதுக்கு அதை பத்தி நம்ம யோசிச்சிருப்போம். பட் நான் இழுத்து இழுப்பு எல்லாத்துக்கும் அவர் வந்தாரு, வந்ததால தான் நடந்தது. So till date till date ஒரு ஹீரோவா மட்டும் இல்லாம Madhu and Karthik, Madhu just flew from U S yesterday night. So இந்த ப்ராஜெக்டோட என்டையர் ரெஸ்பான்சிபிலிட்டி அவரது தான். ஸோ நானும் அவர் மட்டும்தான் எல்லாத்துக்குமே ஓடணும், எல்லாத்துக்குமே தேடணும். ஸோ இந்த ப்ராஜெக்டோட என்ன ரெஸ்பான்ஸ் என்ன இது வந்தாலும் அது மகேஷோட பேஷனோட ரிஃப்ளெக்ஷன் தான். So coming back to Abhi, நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு மூணு நாள் ஈஸிலி ஒரு மூணு நாள் ஷூட் பண்ண வேண்டிய ஆல்பமை ஒரே நாளில் ஷூட் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம ஹீரோயின் தேடணும். அப்போ Abhi, I have a connect with her, already work பண்ணியிருக்கோம். She's a very she's a well wisher, she's a very good Very good human after all. என் ஃபேமிலியோடய அவங்க பயங்கர கனெக்டட். என்ன எப்போ பார்த்தாலும் பையன் எப்படி இருக்கான், ஒய்ஃப் எப்படி இருக்கான் தான் முதல்ல கேட்பாங்க. ஸோ அபி கிட்ட கேட்கலாம், அவங்க கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் ஆப்வியஸ்லி ஹெசிடேஷன் இருந்துச்சு. ஏன்னா அவங்க தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ்லையும் சைமல்டேனியஸாக படம் பண்ணிருக்க ஒரு ஹீரோயின். நான் ஒரு வாய்ப்பு தேடுறவங்க கிட்ட போய் நம்ம ஆல்பம் கேட்கறது தான் வழக்கம். அவங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க பாட்டை பத்தி கேட்டதை விட அவங்க ஹாப்பியா ஃபீல் பண்ணதான் ஜாஸ்தி. நீங்க பண்றீங்களா, நீங்க சூப்பர், நீங்க சூப்பர், பண்ணிடலாம் பண்ணிடலாம், செம்ம செம்ம ஹாப்பி ஃபார் you, செம்ம ஹாப்பி ஃபார் you. அதே மாதிரி பாண்டி பஜார் ரோட்ல ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலைல நாலு மணி வரைக்கும் நான் ஷூட் பண்ணிருக்கேன். Obviously we have a very kind producer. அவங்க கேரவன்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அபி ரெஸ்ட் எடுக்க. ஆனால் அவங்க போவே இல்லை. நானு ஜோசப் முத்து பட்ட பாட பார்த்துட்டு பக்கத்துலேயே நின்று இவனுங்க போயிட்டு நம்மளை கூப்பிடுறதுக்கு ஒரு டைம் ஆகும், அதனால இங்கேயே நின்றுவோம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே ரெயின் எஃபெக்ட், அது டிசம்பர் மாசம் ரெயின் எஃபெக்ட் என்னென்ன இருக்க முடியுமோ, ஒரு ஆர்டிஸ்ட நம்ம அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண என்னென்ன இருக்க முடியுமோ எல்லாமே இருக்கு. வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. தண்ணிக்கு அது எப்படி சொல்றது, பால் பாக்கெட்டே போட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நின்று கோஆப்ரேட் பண்ணிட்டு நான் லாஸ்ட் ஷாட்ல அபி சாரி அபி படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றப்போ அவங்க அவங்க கொடுத்த அந்த வார்ம் ஸ்மைல், என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு I'm so happy all this happened அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டில் டேட் இன்னைக்கு அந்த ஆன் டைம், இன்னைக்கு நான் நேற்று யாருக்குமே வந்து நான் டைம் லேட் ஆகிறத பெருசாக சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சின்ன டிலே இருக்கும் எக்ஸ்பெக்டட். அவங்களுக்கு மட்டும் தான் டைம் பத்து மணிக்கு நீங்கள் வந்தா போதும்னு சொன்னா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து நின்ட்டாங்க. அவங்க வந்ததுக்கு நான் உண்மையிலே அப்செட் ஆயிட்டேன், ஆத்தி லேட் ஆகுமே இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு. So Abhi, thank you for being so kind, thank you for being very warm, and I hope you stay the same always. And Madhu and Karthik, சத்தியமாக அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க யூஎஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. நாங்கள் நாங்கள் லிட்டரலி காசு எடுத்துட்டு ஓடினா கூட அவங்களுக்கு எங்களை பற்றி எதுவுமே தெரியாது. மகேஷை மட்டும் ஒரு நாலு வார்த்தை கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ லேக்ஸ் ஆஃப் மணி என்ன ரிட்டர்ன் சொல்லணும்னா மகேஷ் சொன்னோமா, மகேஷ் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, இது இப்படிதான் இருக்க போகுது. Lakhs and lakhs of money. இப்போ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஈவெண்ட் பண்ணி இவ்வளோ ப்ரமோஷன்ஸ்லேருந்து எல்லாமே I I don't know how she had that guts to do this. And எனக்கு எப்பயுமே இப்போ இன்னைக்கு பாட்டு முடிஞ்சோடனே கூட நான் முதல்ல கேட்டது மது நீங்க ஹாப்பியா அப்படின்னா, ஏன்னா மது ஹாப்பினா எனக்கு ஹாப்பி அப்படின்ற ஒரு சொன்னா, ஏன்னா என் நம்பி காசு போட்டிருக்காங்க. So she's a very warm person. ஒரு ரெண்டே ரெண்டு மீட்டிங் தான் எங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. And we had a very beautiful connection. She's a very very sweet person. அவங்க ஒரு கப்புலாவே ரொம்ப ஸ்வீட், கார்த்திக் மதுன்ற கப்புலாவே ரொம்ப ஸ்வீட். ஏன்னா அவங்க கிட்ட நான் சொல்லியிருக்கேன், என்னோட அடுத்த நான் எழுதுற கதையில கப்புள் பேரே நான் கார்த்திக் மது தான் வச்சிருக்கேன், ஏன்னா எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு. ஆஸ் அ கப்புலா ரொம்ப ஸ்வீட். காலேஜ்ல சும்மா இங்க எஸ்எஸ்என்ல லவ் பண்ணி ஒன்னாவே யூஎஸ் போய் ஒன்னாவே செட்டில் ஆகி இப்போ அங்கே ஜாலியா ஒரு ஹாப்பியான ஒரு ஐடல் கப்புள் அவங்க. So very thank you No words and hope the result pays you well. So Sribi musician, again Mahesh மாதிரியே ஒரு person, very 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 passionate. ஏழு வருஷனுங்கிறதெல்லாம் சும்மா இல்லை, வெரி வெரி பேஷனேட். இப்போ வரைக்கும் நான் ஒரு அவர் தான் வைரமுத்து சார்ட்ட கூட்டு போனார். அவர் ஏதோ ஜோக் பண்றாரு, சரி சும்மா போய் வைரமுத்து சார் கூட போட்டோ எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போனோம். But he made that happen. அதே மாதிரி ஒவ்வொரு நரேஷ் சார் உள்ள கூட்டிட்டு வந்ததுலேருந்து எல்லா விஷயங்கள்லையும் he's made sure that this album evolves. And finally அபிக்கு makeup போடணும், ஆன் the ரன்லேயே இருக்கணும் அப்படின்றக்கப்போ ஷெரினை கூட்டிட்டு வந்து என் ஒய்ஃபே மேக்கப் போட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே லிட்ரலி அவர் ஷூட்டிங்ல மியூசிக் டேரக்டருக்கு என்ன வேலை, ஆனால் காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவர் அங்கேயே உட்காந்துருந்தாரு to have to be with Sherin. And Sherin ரொம்ப thanks. அவங்களோட க்யூட்டான ரெண்டு குழந்தைங்கள வீட்டில் விட்டு விடிய விடிய ஆர்டிஸ்டோட ஃபுல்லாக இருந்தாங்க. So Sherin, thank you for that. And then Sridhar master, sorry சொல்லணுமா ஃபர்ஸ்ட் thanks சொல்லணுமான்னு தெரியல. So and he was very, எப்படி சொல்றது, he was very kind. So ஒரு ஆல்பம் ஒன்றரை நாள் தான் நம்ம ஷூட் பண்ணுறோன்றப்ப நமக்கு நேச்சுரலி ஆஃபீஸ் போடுறதுக்கு டைம் அண்ட் அதுக்கான ரிசோர்ஸஸ் நமக்கு இருக்காது. எங்களோட ஆஃபீஸ் அவரோட ஸ்டூடியோ தான். மகேஷ் கூட அடிக்கடி கலாய்ப்பாரு, ஏ ஆகும்னா அரசியல்வாதி மாதிரி பத்து பதினஞ்சு பேர் அந்த அவர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறோம், நான் இங்கே டெய்லி கிளாஸ் தான் நடக்குது. அது ஹெசிடேட்டே பண்ணாமல் அந்த அப்படி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னதே அவர் தான். ஸோ it was very, நாங்கெல்லாம் அவர்கிட்ட ஹெல்ப்பாக தான் கேட்டோம். அவர் அப்போவே லைக் எங்கள் ஆல்பமோட லாஸ்ட் டே ஷூட்ல வந்து he had a flight to catch by six A M. நான் தான் ஷூட்டிங்கே முடிக்கலையே, அப்புறம் எப்படி அவர் ஃப்ளைட்டை கேட்ச் பண்ணார்? ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கு அவர் கிளம்பிட்டார். நான் நான் தெளிவாக சொல்லி அனுப்பிச்சேன், மாஸ்டர் லாஸ்ட் ஒரே ஒரு ஸ்டெப் தான் எடுக்கணும், ப்ளீஸ் எனக்கு அசிஸ்டன்ஸ் மட்டும் அனுப்புங்க. அவங்க காலில் இருந்து அந்த ஹுக் ஸ்டெப் தான் அடிக்கிறாங்க, வெரி வெல் ப்ராக்டிஸ். சரி சரின்னு மண்டையாடிட்டு அவர் வெண்ட் ஆஃப். அப்புறம் டேக் போயிட்டே இருக்கு, மாஸ்டரே இல்லை. ஏன் ஏன்னா எனக்கு இன்னொரு மாண்டேஜ் எடுக்கணும், ஏன் டேக் போயிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா மானிட்டர்ல வீடியோ கால் உட்காந்து பார்த்துட்டு குட்டி குட்டியா விரல் இப்படி இருக்கணும், கை இப்படி இருக்கணும், இன்னும் கொஞ்சம் எனர்ஜி, மகேஷ் எப்படி பண்ண சொல்லு, அபி எப்படி பண்ண சொல்லுன்னு. ஸோ அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. இவ்வளோ தூரம் போய் he's been the like ஆஸ்தான choreographer for Vijay sir at a point and he's still doing the peak songs. இவ்வளோ பேஷனேட்லாம் எப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. And he's been very passionate, very kind. இப்போ வரைக்கும் from doing reels and everything அவர் தான் ஃபோர் செட்டர், அவர் தான் ஃபோர் ரன்னர். இந்த album if at all it's going forward, it's expanding, Sridhar master is the main person. And Joseph and Muthu. So நிறைய டைரக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, சின்ன வயசுலேருந்து யாராவது ஒருத்தர் கூட நான் சினிமான்ற டீமை ஷேர் பண்ணிட்டே வந்தேன்னு. அப்படி நான் ஷேர் பண்ணது ஜோசப் தான். ஃபர்ஸ்ட் பயங்கர ஹாப்பி, ரெண்டு பேரும் ஃபைனலி ஒன்னா ஒரே ஸ்டேஜில், அவன் டிஓபி நான் டைரக்டர்னு சொல்றது. அண்ட் கம்மிங் பேக் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தாண்டி ஒர்க்கா அகைன் மூணு நாள்ல ஷூட் பண்ண வேண்டியது ஒரே நாள். அவன் என்ன பிளானிங்ல இருந்து, பிளானிங் ஷார்ட் டிவிஷன்ல இருந்து அவன் என்ன ஆனா எவ்வளவு பாடுபட்டான் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் அடுத்த ஒரு ஷார்ட் பிளான் பண்ணிருக்கப்போ அங்க என்ன அடுத்த ஷார்ட் என்ன இன்செர்ட் வரப்போகுதுன்னு அவனுக்கு தெரியும், அவன் ஷூட் பண்ணிருப்பான். So that is how he was. நேத்து நேத்து அவுட் எடுத்து பிரசாத்ல, ஏன்னா the screening was planned on twenty seventh, but சில லாஜிஸ்டிக் இஷ்யூஸால டுவெண்ட்டி ஃபோர்த்துன்ட்டாங்க. நான் எஸ் சொல்லிட்டேன், வேற என்ன பண்ண முடியும். ஸோ நான் பார்த்துக்கலாம் மகேஷ் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டேன். ஸோ அவனுக்கு நாளைக்கு ஷூட் இருக்கு.
ஃபீச்சர் ஃபிலிம் அவன் ஷூட் பண்ணிருக்கான். அவன்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி மச்சான் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லி நேற்று நைட் ஒம்பது மணி வரைக்கும் அவங்க இதில் தான் இருந்தான். பேரலாக அங்கே ஷூட்டிங்காக எல்லா விஷயத்தையும் கோஆர்டினேட் பண்ணிருந்தான். So that is how is we will go places together அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அவுட் பார்த்துருக்கீங்க, he's a great technician too.